வணக்கம். தனது நிலையைப் பற்றி லக்ஷ்மணனுக்கு விளக்கிய ராமர் மிகவும் நொந்து போயிருந்த தனது தாயாரைப் பார்த்து, கைகேயி தேவியால் மனக்கஷ்டத்துக்குள்ளாகி இருக்கிற மன்னர் உங்களாலும் கைவிடப்பட்டால் உயிர் வாழ மாட்டார் என்று கூறிவிட்டு மேலும் தொடர்ந்தார். கணவரை விட்டு பிரிந்து செல்வது என்பது ஒரு பெண் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாதகம். மிகவும் நிந்திக்கப்படுகிற அந்த காரியத்தை நீங்கள் மனதாலும் நினைக்கக் கூடாது. என்னுடைய தந்தை தசரத மன்னர் உயிருடன் இருக்கிற வரையில் அவருக்கு பணிவிடை செய்வது உங்கள் கடமை. அதுதான் உயர்ந்த தர்மம். திருமணமான ஒரு பெண்ணுக்கு அவளுடைய கணவன்தான் எஜமானன், தெய்வமும் கூட. மேன்மை பொருந்திய குணங்கள் கொண்டவர்களாகவும் தெய்வ பக்தி நிறைந்தவர்களாகவும் உபவாசம் முதலிய விதிகளை கடைபிடிப்பவர்களாகவும் இருக்கிற ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுக்கு பணிவிடை செய்து வாழ்வதில்லை என்றால் அவள் மிகப்பெரிய பாவியாக கருதப்படுகிறாள். தெய்வ பக்தி இல்லாத பெண் கூட கணவருக்கு உண்மையாக பணிவிடை செய்தால் நல்ல உலகங்களை அடைகிறாள். தந்தை தசரத மன்னரின் கட்டளையை ஏற்று நடப்பது நம் அனைவரது கடமையாகும். அவர்தான் நமக்கு அரசர். அவரே நம்மை காப்பாற்றுபவர். அவரே பெரியவர். அவரே பூஜைக்குரியவர். அவரே நமது எஜமானர். எந்த வகையிலும் அவர் கட்டளை மீறத்தக்கதல்ல. பரதனோ எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்பவர். தர்மத்தின் பாதையிலிருந்து தவறாதவர். அவர் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்வார். என்னை விட்டு பிரிந்த துயரம் என் தந்தையை வாட்டாத வகையில் அவருக்கு பணிவிடை செய்யுங்கள். பதினான்கு வருடம் முடிந்தவுடன் நான் காட்டிலிருந்து திரும்பி விடுவேன். அதுவரை பொறுமை காத்து வாழுங்கள். இப்படி ராமர் கூறியவுடன் கௌசல்யை தனது துக்கத்தை அடக்கிக் கொண்டு பேசினாள். உனது தீர்மானத்தை என்னால் மாற்ற முடியாது. விதியை வெல்வது என்பது இயலாது. ஆகையால் மகனே, நீ கொண்ட மன உறுதியுடனே சென்று வா. உனக்கு எல்லா நேரங்களிலும் நன்மையே நடக்கட்டும். நீ மீண்டும் அயோத்திக்கு திரும்பிய பிறகுதான் என்னால் உண்மையான உறக்கம் கொள்ள முடியும். என் வார்த்தைகளையும் மீறி காடு செல்ல நீ தீர்மானித்து விட்டது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத விதியின் செயலே. பெருந்தோள் உடையவரே, சென்று வா. நீ வனத்திலிருந்து திரும்பி வரும் அந்த நேரம் இப்போதே வந்துவிடாதா என்று என் மனம் ஏங்குகிறது. இப்படி ராமரிடம் கூறிவிட்டு அவருடைய நன்மைக்காக தெய்வங்களை நினைத்து கௌசல்யை துதித்தாள். பின்னர் ராமருக்கு வாழ்த்துரைகளை சொன்னாள். பெரியோர்கள் காட்டிய வழியில் நடந்து திரும்பி வா. ரகுகுல திலகமே, தர்மத்தை காப்பாற்றுகிறவர்கள் தர்மத்தினால் காப்பாற்றப்படுகிறார்கள். அந்த தர்மம் உன்னை நான்கு திசைகளிலும் காத்து நிற்கட்டும். உன்னால் வணங்கப்படுகிற மக்கள் ரிஷிகளுடன் கூடி நின்று உன்னை காப்பாற்றுவார்கள். கல்வியில் சிறந்த விஸ்வாமித்திரரால் உனக்கு அளிக்கப்பட்ட அஸ்திரங்கள் உன்னை காப்பாற்றுமாக. உனது தந்தைக்கும் உனது தாயாருக்கும் நீ செய்த பணிவிடைகளும் உன்னுடைய உண்மை தவறாத நடத்தையும் யாகப் பொருட்களும் உன்னை காத்து நிற்கட்டும். மலைகள், மரங்கள், புதர்கள், நீர்நிலைகள், பறவைகள், காட்டு மிருகங்கள் எல்லாமே உன்னை காத்து நிற்கட்டும். மகனே, மகிழ்ச்சியோடு சென்று வா.
இவ்வாறு ராமரை வாழ்த்திவிட்டு பூஜைகளை செய்து அந்தணர்களை அழைத்து அவர்களுடைய வாழ்த்துகளையும் ராமரை கேட்கச் செய்து நன்மை தரக்கூடிய மந்திரங்களை உச்சரித்து விஷால்யகரணி என்ற ரக்ஷையை ராமர் கையில் கட்டி, திட மனமுடைய மகனே, சென்று வா. மக்கள் வாழ்த்த நீ எடுத்த விரதத்தை முடித்து நீ அயோத்திக்கு திரும்பும் அந்த நல்ல தினத்திற்காக நான் காத்திருக்கிறேன். தந்தையின் சொல்லை நிறைவேற்றி திரும்பி வா. பரமசிவனின் தலைமையை ஏற்று தெய்வங்களும் ரிஷிகளும் தேவதைகளும் உனக்கு நன்மை புரிவார்களாக என்று கூறிய கௌசல்யை ராமருக்கு விடை கொடுத்தாள். ராமருடைய மாளிகையில் இருந்த சீதையோ பட்டாபிஷேகம் தடைப்பட்ட செய்தியை கூட அறியாமல் இருந்தாள். பூஜைகளை நடத்திவிட்டு பெரும் மகிழ்வுடன் ராமரின் வருகைக்காக அவள் காத்திருந்தாள். மனக்கவலையுடன் மாளிகையினுள்ளே நுழைந்த ராமரின் முகத்தைக் கண்டு சீதை, என்ன நடந்தது? ஏன் உங்கள் முகம் கவலையுடன் காட்சி அளிக்கிறது? பட்டத்துக்குரிய வெண்குடையின் கீழ் மகிழ்வுடன் காணப்பட வேண்டிய உங்கள் அழகிய திருமேனி வாட்டமுற்று இருப்பது ஏன்? வெண் சாமரங்கள் வீச, பாணர்கள் பாட்டிசைக்க, அந்தணர்கள் வேதமோத, அமைச்சர்களும் வணிகர்களும் மக்களும் பின்தொடர, அலங்கரிக்கப்பட்ட யானை முன்னே வர, கட்டியம் கூறுபவர் உங்கள் வருகையை அறிவிக்க, நான்கு குதிரைகளால் இழுக்கப்படுகிற சிறப்பான தேரில் அமர்ந்து மகிழ்வோடு என்னை காண்பதற்காக வரவேண்டிய நீங்கள் இப்படி மகிழ்ச்சியற்ற முகத்தோடு வருவது ஏன் என்று கலக்கத்துடன் கேட்டாள். சீதை பார்த்து கவலை கொண்டு என்ன நடந்தது என்று விசாரிக்கிற அளவுக்கு ராமர் முகம் வாட்டம் அடைவானேன்? பட்டாபிஷேகம் நின்று போனதில் அவருக்கு அவ்வளவு வருத்தமா என்ற கேள்வி எழலாம். பட்டாபிஷேகம் நின்றதில் ராமருக்கு எந்த வருத்தமும் இல்லை என்பது வால்மீகி முனிவராலேயே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. பரதருக்கு பட்டம், தனக்கு வனவாசம் என்று அறிந்தவுடன் ராமரின் முகம் ஒளிவீசிய சந்திரனை ஒத்து இருந்தது என்று வால்மீகியே வர்ணித்திருக்கிறார். அப்படியிருக்க சீதையை பார்க்க வரும்போது அவர் முகத்தில் கவலை தெரிந்ததற்கு என்ன காரணம்? தாயார் கௌசல்யையுடன் ஒரு நீண்ட உரையாடலை நடத்திவிட்டு ராமர் வருகிற கட்டம் இது. பெரும் துக்கமுற்று பேசிய கௌசல்யையை அவர் சமாதானப்படுத்திவிட்டு சீதையை பார்க்க வருகிறார். தாயின் சோகம் மற்றும் மனைவிக்கு கொடுக்கப் போகிற அதிர்ச்சி ஆகிய இரண்டு சுமைகளையும் மனதில் தாங்கியவாறே சீதையை பார்க்க ராமர் வந்ததால் அவருடைய முகத்தில் கவலை தெரிந்தது. அது களையிழந்து காணப்பட்டது. அதிர்ச்சி தரத்தக்க ஒரு சோகமான செய்தியை தெரிவிக்கப் போகிற மனிதனின் முகத்தில் காணப்படக்கூடிய வாட்டம் அது. இந்த விளக்கம் பல உபன்யாசகர்களாலும் பண்டிதர்களாலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. மனக்கவலையுடன் பேசிய சீதையை பார்த்து ராமர், பூஜிப்பதற்குரிய என்னுடைய தந்தை எனக்கு காட்டுக்கு சென்று வாழுமாறு பணித்துள்ளார். மேன்மை பெற்ற ஜனக மன்னரின் குலத்தில் பிறந்து செய்யும் செயலின் தன்மை அறிந்து நல்லதையே செய்கிறவளே, வனவாசம் எனக்கு எப்படி விதிக்கப்பட்டது என்பதை கூறுகிறேன் கேள் என்று சொல்லி மேலும் தொடர்ந்தார்.
வார்த்தையைத் தவறாத தசரத மன்னர் முன்பொரு முறை இரண்டு பெரிய வரங்களை கைகேயி தேவியாருக்கு அளித்தார். என்னுடைய பட்டாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து முடிகிற இன்றைய தினத்தில் இந்த இரண்டு வரங்களைத் தருமாறு கைகேயினால் மன்னர் வற்புறுத்தப்பட்டார். தர்மத்தின் வழி செல்கிற எனது தந்தை தனது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கைகேயியின் விருப்பத்திற்கு இணங்கினார். அதன் விளைவாக நான் பதினான்கு வருடம் தண்டக வனத்தில் வசிக்க வேண்டும். இளவரசராக பரதருக்கு பட்டம் சூடப்படும். காட்டுக்குப் புறப்படுவதற்கு முன்பாக இந்த செய்தியை உன்னிடம் தெரிவிப்பதற்காகவே நான் இங்கு வந்தேன். பரதன் முன்னிலையில் எப்பொழுதும் என்னை புகழ்ந்து பேசாதே. செல்வமும் அந்தஸ்தும் பெற்றுள்ள மனிதர்கள் தங்கள் முன்னிலையில் மற்றொருவர் புகழப்படுவதை விரும்ப மாட்டார்கள். ஆகையால் என்னுடைய குணங்கள் பற்றி பரதன் முன்னிலையில் நீ மெச்சிக் கொள்ளக் கூடாது. மற்றவர்கள் முன்னிலையிலும் கூட நீ என்னை புகழ வேண்டாம். பரதருக்கு உகந்த வகையில் நடந்து கொள்வாயாக. பரதன் இளவரசு பட்டம் சூட்டிக் கொள்ளப் போகிறார் என்பது மட்டுமல்ல, அவரே அரசரும் ஆவார். ஆகையால் அவருக்கு விருப்பமில்லாத வகையில் நீ நடந்து கொள்ளக்கூடாது. தந்தையின் வார்த்தையை மெய்ப்பிக்கும் வகையில் நான் இன்றே காட்டுக்குப் புறப்படுகிறேன். நான் காட்டுக்கு சென்ற பிறகு தெய்வ வழிபாட்டிலும் விரதங்கள் முதலியவற்றை கடைப்பிடிப்பதிலும் முழு கவனம் செலுத்து. தெய்வங்களைத் தொழுத பின் என்னுடைய தந்தையாகிய தசரத மன்னரை வணங்குவது உன் கடமை. நற்குணத்தையே முதன்மையாகக் கொண்டவளே, பெரும் துக்கத்தில் ஆழ்ந்துவிட்ட என் தாயார் கௌசல்யை உன்னால் வணங்கத்தக்கவள். எனக்கு என்னுடைய மற்ற தாயார்களும் என்னுடைய தாயார் கௌசல்யைக்கு சமமானவர்கள். அவர்களிடமும் நீ மரியாதை காட்ட வேண்டும். என்னுடைய சகோதரர்களாகிய பரதரையும் சத்ருகனையும் உன்னுடைய சகோதரர்கள் போலவும் மகன்கள் போலவும் நினைத்து நடந்து கொள். மீண்டும் சொல்கிறேன், பரதருக்கு மன வருத்தம் ஏற்பட்டு விடக்கூடாது. நமது குலத்துக்கும் தேசத்துக்கும் அவர் இப்போது அதிபதி போன்றவர். விதேக மன்னனின் புதல்வியே, நன்னடத்தையினாலும் நல்ல முயற்சி கொண்ட பணிவிடையினாலும் மன்னர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இதற்கு மாறாக நடந்து கொள்பவர்களிடம் அவர்கள் கோபம் கொள்வார்கள். தனக்கு எதிராக நடந்து கொள்பவர்களை சொந்த மகன்களேயானாலும் அரசர்கள் புறக்கணித்து விடுவார்கள். தங்களுக்கு உகந்த முறையில் நடந்து கொள்பவர்கள் சம்பந்தமில்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களை அரசர்கள் ஏற்பார்கள். பரதருடைய கட்டளைக்கு பணிந்து தர்மத்தின் பாதை தவறாமல் தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு அயோத்தியில் வாழ்வாயாக. எவர் மனதும் புண்படும்படி நீ நடந்து கொண்டு விடக்கூடாது. நான் காட்டுக்கு புறப்படுகிறேன். இவ்வாறு ராமர் அறிவுரைகளை கூறி முடித்த பின்னர் சீதை ராமரை பார்த்து பேசத் தொடங்கினாள். உங்களுடைய வார்த்தைகள் என்னை அற்ப மனம் படைத்தவள் போல் ஆக்குகின்றன. மனிதர்களில் மேம்பட்டவரே, ஆயுதம் ஏந்தும் வல்லமை படைத்து அஸ்திர வித்தைகளை முழுமையாக கற்றறிந்த ஒரு அரசகுமாரருக்கு அருகதையற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். ஆகையால் அவை கேட்டுக்கொள்வதற்கு அருகதை அற்ற சொற்கள். சீதை மேலும் தொடர்ந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.